Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, ஆப்பம் செய்யலான் இருக்கேன். நம்ம சாதாரணமாக செய்கிற ஆப்பம் கிடையாதுங்க, ராகி மாவில் ஆப்பம் செய்யலான் இருக்கேன். இன்ஸ்டண்ட்டாகவும் செய்யலாம், ஈஸ்ட்டு போட்டுட்டு, இல்லைன்னா ஒரு நைட்டு ஊற வச்சு செய்யலாம். நைட்டு காலையில் செய்யணும், நைட்டு செஞ்சு வச்சிடணும். இல்லைன்னா நம்ம நைட்டுக்கு வேணும்னா காலையில் செய்யணும், அப்படி சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செமையாக இருக்குங்க. இப்போ தான் சிறுதானியமெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறோம்ல, அதுவும் ராகியெல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ராகி, கம்பு இதெல்லாம் ஒவ்வொன்றா நான் செஞ்சு காமிச்சிட்டு தான் இருக்கேன். ராகியில் நிறைய காமிச்சிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு நிறைய ராகி மாவு போட்டிருக்கேன். வீட்டில் பழைய சாதம் இருந்தால் பழைய சாதம் எடுத்துக்கோங்க. நான் காலையில் வெடித்த சாதம் தான் ஒரு கப்பு நிறைய சாதம் எடுத்திருக்கேன். 2 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை கொண்டு போய் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டுக்கலாம். இப்போது ஒரு கப்பில் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு நிறைய கிடையாதுங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதையும் கூட போட்டு நம்ம ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நான் கொஞ்சம் திருவி போடலாம். மிக்சி வந்து சரியாக அரைக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு தேங்காய் கொஞ்சம் தேங்காய் திருவலும் அந்த மாவோடு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்போ ராகி மாவு, சாதம், தேங்காய் திருவல், சரிங்களா? அது மூணும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நிறைய சர்க்கரை போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூன் நிறைய, நான் எடுத்திருக்க மாவுக்கு சின்ன ஸ்பூன் நிறைய சர்க்கரை. இப்போ ராகி மாவு, சாதம், தேங்காய் திருவல், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் ஒன்றா கலக்கிட்டு நம்ம நைட்டுன்றதால எடுத்து ஊற மூடி வச்சிடலாங்க. காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு பொங்கி இருந்ததுங்க. நான் ஜாரோடு அப்படியே வச்சுட்டேன். சில்வர் ஜார் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு நல்லா பொங்கி இருந்தது. நல்லா ஒரு கலக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோசை ஆப்பம் ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடலாம். கல் வச்சுருக்கேங்க. நான் வந்து கார சட்னி பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் வேணும்னா குருமா, தேங்காய் பால் வந்து நாட்டு சக்கரை போட்டு கூட வைக்கலாம், சாதா சக்கரை போட்டுக்கலாம். செமையாக இருக்கும். இது நம்ம ஆப்பத்துக்கு என்ன போடுறோமோ அது பண்ணிக்கலாங்க. நான் கல் புது கல்லுங்க, ஆப்ப சட்டி இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். ஊற்றலாம்.
நல்லாவே வருதுங்க. நான் நல்லா பழகிட்டேன். எண்ணெயெல்லாம் விட்டு நல்லா பழக்கி எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம சாதாரண ஆப்பம் மாதிரியே இருக்குது. செமையாக வெளியே சுற்றி மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கனமாக உள்ளே வேணும்னா ஊற்றிக்கங்க. எங்களுக்கு உள்ளே கனமாக இருக்கிறது வந்து பிடிக்காது வீட்டில் இருக்கவங்களுக்கு. அதனால் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மெலிசாக இருக்கணும் ஆப்பமாக இருந்தாலும். அதனால் நான் அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். ஆப்பம்னா கீழே கொஞ்சம் கனமாகவும் சுற்றி மெலிசாவும் இருக்கும். ஆனால் நான் எல்லாமே மெலிசாக தான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படி தான் பண்ணுவேன். நான் கரண்டிலே இப்படி தேய்ச்சி விட்டுருவேங்க. ஏன்னா ரெண்டு கையிலையும் பிடிச்சி தேய்க்கிறதுக்கு ஃபோன் கேமரா வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதால என்னால் அப்படி பண்ண முடியல. பாருங்கள், சூப்பராக ஆப்பம் ரெடி ஆகிடுச்சி. நான் ஒரு ஆளுக்கு ரெடியாக செஞ்சுட்டேன். இப்போ நான் கார சட்னி சிம்பிளாக செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதையும் பார்த்துக்கங்க. சிம்பிளான கார சட்னி தாங்க, எல்லோரும் செய்யறது தான். நான் ஒன்றும் பெரிய இதுவாக செய்யலை. பார்க்கலாம் வாங்க. இது நான் பார்த்திங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாததால் நான் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளியை 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 4-5 வரமிளகா, பூண்டு 5-6 பல், கொஞ்சம் புளி, கொஞ்சம் மல்லித்தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு, புளி ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாம் நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப சாம்பார் வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கார சட்னி தான் செமையாக இருக்கும். இது இட்லி தோசை, இட்லி தோசைக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. சாம்பார் வச்சுட்டு ஒரு சட்னி, இந்த கார சட்னி செஞ்சோம்னா அத்தனை நல்லாயிருக்கும். அவ்வளோ இதுவாக இருக்கும். நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் பூண்டு போட்டாச்சு. காஷ்மீர் மிளகா ஒரு 2 போட்டிருக்கேன். அது வந்து காரம் கொடுக்காது, உங்களுக்கு கலர் தான் கொடுக்கும். வரமிளகாவும் ஒரு 4 போட்டிருக்கேங்க. எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தனித்தனியாக வணக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டு வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி, புளி, உப்பு எல்லாமே ஒன்றா போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். பக்கத்தில் டீ வச்சுருக்கேங்க. காலையிலன்றதால டீ குடிக்கலான்ட்டு டீயும் கொதிச்சிட்ருக்குது. நான் சட்னி பண்ணிட்டு தாங்க ஆப்பம் ஊற்றுனேன். அவங்க மாற்றி உங்களுக்கு வீடியோவில் மாறி வருது. சட்னி முதல்லயே பண்ணிட்டேன். பண்ண உடனே ஆப்பம் ஊற்றினேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா?
நான் ஆப்பம் வீடியோன்றதால நான் உங்களுக்கு முதல்லயே ஆப்பத்தை காமிச்சிட்டேன். ஆனால் சட்னி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றிட்டு அப்புறமா தாங்க முடித்தேன் வீடியோ. இப்போ எல்லாம் வணங்கிடுச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் போட போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெல்லம்தான். நான் வந்து வெல்லம் வந்து கல் மண் இருக்குன்ட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேங்க ஃப்ரிட்ஜில். தேவையானப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். பாகு மாதிரி வேண்டியது இல்லைங்க, நல்லா ஓரளவு கொதிச்சா போதும். அது ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. நான் அப்பப்போ நிறைய யூஸ் பண்ணுறதால இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். வேலைக்கு போகிறவங்க நீங்களும் இந்த மாதிரி புளி காய்ச்சல் தண்ணி, இந்த மாதிரி வெல்லம் தண்ணி, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க, சூப்பராக ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். தாளிப்பு வேணும்னா நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பங்க. ராகி மாவு ஆப்பம், கார சட்னிங்க. நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் இல்லையா குருமா, வெள்ளை குருமா, அந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாங்க. எதுனாலும் நல்லாயிருக்கும். சாதாரண ஆப்பம் மாதிரி தான் இதுவும். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.